இருமொழி கொள்கைதான் நம்முடைய உறுதியான கொள்கை ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் புதிய மாதிரி வெற்றி பள்ளிகள் அமைக்கப்படும் உண்டு உறவிட பள்ளிகள் உருவாக்கப்படும் கல்வி தொலைக்காட்சியும் மன்னர்கேணி செயலியும் ஒவ்வொரு வீடும் ஒரு வகுப்பறை என்ற நிலையை உருவாக்கும் மதிப்பெண்களாக இல்லாம மதிப்பீடுகளை நோக்கிய பயணமா தேர்வு முறை அமையும் பசுமை பள்ளிகள் ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்கப்படும் நான் முதலும் திட்டம் வேலைக்கு வழிகாற்றுதாக மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதாக அமையும் இப்படி கல்வித்துறையில மாபெரும் மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறோம் ஒரு வரையில சொல்லணும்னா அனைவருக்கும் கல்வி அனைவருக்கும் உயர்தர கல்வி இதுதான் நமது திராவிட மாநில அரசுடைய கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கையை எப்படி மத்திய அரசு வெளியிட்டதோ அதே போல மாநிலத்துல மு க ஸ்டாலின் அவர்கள் மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் இரண்டுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை தேசிய கல்விக் கொள்கைக்கும் மாநில கல்விக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை கேட்டா இவங்க அந்த தேசிய கொள்கையும் ஏத்துக்க மாட்டாங்க ஈகோ பிரச்சனை அதுக்காக அதை அப்படியே காப்பி அடித்து இப்ப மாநில கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க இதில் என்ன முக்கிய சாராம்சம்னு பார்த்தீங்கன்னாக்கா எப்படி தேசிய கல்விக் கொள்கையில் எட்டாம் வகுப்புக்கு பிறகு அவர்களுக்கு தொழில்நுட்பத்திலையும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் விளையாட்டுத் துறையிலும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அந்த ஒரு கல்வியும் அவங்களுக்கு புகுத்தணும்னு சொன்னாங்களோ அதே போல் தான் மாநில கல்விக் கொள்கைகளையும் நீங்கள் தொழில்நுட்பத்தை புகுத்தணும் அதே போல் வந்துட்டு வே வேலை வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்துட்டு வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நுட்பத்தை அவங்களுக்கு கொடுக்கணும் அது மட்டும் இல்லாமல் விளையாட்டையும் அவங்களுக்கு முக்கியத்துவமாக ஒரு பாடக் கல்வியாக அதில் மாற்றணும்னு சொல்லியிருக்கிறாங்க அது மட்டுமல்ல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழக மக்களை முட்டாளாக்க வேண்டும் என்பதற்காக எட்டாம் எட்டாம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சியாம் முடிஞ்சா கதை எட்டாயம் எட்டாம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சியாம் அது இல்லாமல் இன்னொன்று கேட்டுங்க ப்ளஸ் ஒன் பொது தெருவு ரத்தம் எப்படி ப்ளஸ் ஒன் பொது தெருவு ரத்துன்னு சொல்லிட்டாங்க அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது நீ முட்டாளாவே தமிழக மக்களை வச்சிருக்கணும் அப்படி வச்சிருந்தா மட்டும்தான் தொடர்ந்து அவங்க திமுக ஓட்டு போடுவாங்க ஏன்னா முட்டாள்கள் மட்டும் தான் திமுக ஓட்டு போடுவாங்கன்றதுல மாற்று மாற்று கருத்து இல்லை அதனால ப்ளஸ் ஒன் வகுப்பு தேர்வு ரத்து பண்ணிட்டா பொது தேர்வு ரத்து பண்ணிட்டாங்க எட்டாம் கட்ட கட்டாய தேர்ச்சியையும் அமல்படுத்திட்டாங்க அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னாக்கா சிபிஎஸ்சியில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே பாடத்திட்டத்தின் மூலியமாக கேள்வி கேட்க மாட்டாங்க ஓ அதாவது ஜென்ரலாக கேள்வி கேட்பாங்க ஒரு பாடத்திட்டத்தில் ஜென்ரலாக கேள்வி கேட்பாங்க அப்போ தான் மக்கப் பண்ண முடியாது அப்போ தான் வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி எக்ஸாம் எழுத முடியாதுன்றதுக்காக ஜென்ரலாக கேள்வி கேட்பாங்க அதனால தான் இங்கே சிபிஎஸ்ச்சி படிக்கிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா முழுக்க நல்ல வேலையில் இருக்காங்க ஆனால் ஸ்டேட் போர்டில் எப்படி இருந்துச்சுன்னாக்கா மக்கப் பண்ணி எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அதாவது மனப்பாடம் பண்ணி எழுதுகிற மாதிரி இருந்துச்சு இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையை சிபிஎஸ்சியை காப்பாச்சு இனிமேல் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஜென்ரல் நாலேஜ் தான் இருக்கும் அதாவது எப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஜென்ரல் நாலேஜில் இப்போ சிபிஎஸ்சில் எப்படி கேள்வி கேட்குறாங்களோ அதே தான் இனிமேலும் ப்ள டென்த்துலேயும் சரி ப்ளஸ் டூலேயும் சரி நாங்கள் வந்துட்டு ஜென்ரலாக தான் கேள்வி கேட்போம் இனிமேல் பாடத்திட்டத்தில் வர்ற மாதிரி நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம் அதை நாங்கள் மாற்றிக்க போகிறோம் அப்படின்னு எதை சொல்கிறாங்க அவங்க எப்படி சிபிஎஸ்சியில் இருக்கோ அதே மாதிரி இங்கே கொண்டு வந்துடுன்னு சொல்கிறாங்க அதை தயார் நாங்களும் சொல்கிறோம் அது இல்லாமல் ஐநூறு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து சிறந்த பள்ளிகளாக மாற்ற போகிறோம் இதுதான் பிஎம்சி சொன்னாங்க பிஎம்சின்னு என்ன மொத்த பள்ளியுமே பிஎம்சி கொண்டு வரணும்னு சொல்லியே பிஎம்சி என்ன சொன்னாங்கன்னாக்கா குறிப்பிட்ட ஒரு ஐநூறு பள்ளி முந்நூறு பள்ளி எங்கக்கிட்ட கொடுங்க நாங்கள் அதை வந்து சூப்பர் பள்ளியாக மாற்றணும் இன்றைக்கி நீங்களும் அதை தான் சொல்லியிருக்கீங்க ஐநூறு பள்ளி நாங்கள் சூப்பர் பள்ளியாக மாற்ற போறோம்னு சொல்லுங்கள் ஆக மொத்தம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னாக்கா தேசிய கொள்கை கொள்கையை அப்படியே காப்பி அடித்து மாநில கொள்கை கொள்கையை மாற்றிருக்கிறீங்க இதில் முக்கியமான சாரம் சொன்னாக்கா இந்த நிபந்தனைகள் எல்லாமே அதாவது இருமொழி கொள்கை கட்டாயம்னு சொல்லிட்டாங்க இந்த நிபந்தனைகள் எல்லாமே அரசாங்க பள்ளிக்கு தான் பொருந்தும் தவிர பிரைவேட் பள்ளிக்கு பொருந்தாது அப்போ ப்ரைவேட் பள்ளி இவங்க நடத்துறதுனால இந்த மாநில கல்விக் கொள்கை பிரைவேட் பள்ளிக்கு பொருந்தாது அரசாங்க பள்ளிக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்போ எப்படிப்பட்ட ஒரு சுயநலமான ஒரு அதில் சுயநலமான ஒரு மாநில கல்விக் கொள்கை இதில் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா தேசிய கல்வி கொள்கையை ஏற்கனவே கல்வி கொள்கை மாத்தத்துக்கு நீங்க யாருன்னு கேட்டீங்க ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்லிருக்காருன்னா நாங்கள் தேவை கேட்டால் கூட இதை கொள்வோம் இந்த வருஷம் இப்படி இருக்கும் அடுத்த வருஷம் வேற மாதிரி ஆகிடும் அதுக்கப்புறம் வருஷம் வேற மாதிரி ஆயிடும் எங்களுக்கு மாற்றி மாற்றுவதற்கான அனைத்து சாராம்சங்களும் இதுல இருக்கு நாங்கள் எப்போ வேணாலும் இந்த கொள்கையை மாத்திப்போம் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே இவங்க அப்படி தான் இவங்களுடைய எல்லா கொள்கையையும் மாற்றி எல்லாத்துக்கும் சமரசம் செஞ்சு தான் இன்றைக்கி நாட்டை குட்டிச்சவராகி அழைச்சிடுறாங்க அதே போல் இவங்க இந்த கல்விக் கொள்கையில் நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்லியிருக்காங்க இதே மாற்றத்தை மத்திய அரசு கொண்டு வந்தாக்கா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற திமுக இன்றைக்கி மாநில கல்விக் கொள்கை மட்டும் நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்கிறாங்கனாக்கா இது என்ன மாதிரியான நிலைப்பாடு